எந்த ஒரு விஷயத்தையுமே பாசிட்டிவாக பார்க்குற மக்களுக்கு அதில் உள்ள குறைகள் தெரியாமலே போயிடும். அதே மாதிரி எந்த விஷயத்துலையும் குறை கண்டுக்கிட்டே இருக்கிற மக்களுக்கு அதில் உள்ள பாசிட்டிவான நிறையான விஷயங்கள் தெரியாமலே போயிடும். இது குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வேலையை முடிச்சுட்டு கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வர்ற கணவன்மார்கள் நிம்மதியாக சாப்பிட்ணுன்னு கஷ்டப்பட்டு ஆசை ஆசையாக சாப்பாடு செஞ்சு வச்சா, இதில் உப்பு பத்தலை, இதில் காரம் ஜாஸ்தி, இதெல்லாம் ஒரு சாப்பாடா, இதில் மனுஷன் சாப்பிடுவானா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய கணவன்மார்களை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அந்த நேரத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டு சாப்பாடு செஞ்சுருக்காங்க, அதில் நிச்சயமாக நிறைகள் இருக்கும். டேஸ்ட்டாக இல்லாமல் செஞ்சுருக்கவே மாட்டாங்க. இது நல்லா இருக்குது, நல்லா இருந்தது, இது டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லும்போது அவங்க செஞ்ச அவங்க பட்ட கஷ்டம் எல்லாமே அதில் தீர்ந்து போய் அவங்க மனசில் ஒரு சந்தோஷம் வரும். அதே மாதிரி ஒரு கணவன் வந்து தன்னுடைய மனைவிக்காக ஆசை ஆசையாக எடுத்துகிட்டு வந்த ஒரு புடவையாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு பொருளாக இருக்கட்டும், அதில் உள்ள குறைகளை மனைவி சொல்லும்போது கணவனுக்கு மனசில் சுருக்குன்னு இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம எடுத்துகிட்டு வரோம், மனைவிக்கு இது பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி. அதே நேரத்தில் மனைவி வந்து இது ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான அதில் உள்ள பாசிட்டிவான விஷயங்களை சொல்லும்போது கணவனுக்கு ஒரு திருப்தி. அப்படின்னா குறைகளை சொல்லவே கூடாதா, அப்போ எப்படி தான் நம்ம அவங்கள திருத்துறது அப்படின்னு நம்ம கேட்கலாம். குறைகளை சொல்லலாம், எப்பன்னா அந்த நேரத்தில் இல்லாமல் அதன் பிறகு நாசுக்கா ஒரு அன்பா இந்த மாதிரி இருந்தது, இப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவங்க மனசு புண்படாமல் ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லலாம். அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்தாலும் அவங்க கேட்டுக்கிட்டாலும் அதை நம்ம சொல்லலாம். இல்லை அப்படின்னா அதை விட்டுட்டு போகிறது தான் நல்லது. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள பாசிட்டிவான விஷயங்களை பாருங்கள், அவங்கள பாராட்டுங்க, நன்மையான விஷயங்களை சொல்லுங்கன்னு சொல்லி எவ்வளோ பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது ஏற்ற அளவில் இருந்தால் எப்படி மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்? அதை ப்ராக்டிக்கலாக ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக இறைவனுடைய நாட்டத்தில் எந்த குடும்பமாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கும்ல.